வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி ITI குத்துக்கல் வலசை ரவுண்டானா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிற Oxford School க்கு ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ITI குத்துக்கல் வலசையிலேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு Oxford School. அது இல்லாமல் இந்த ITI ரவுண்டானா பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா உங்களுக்கு. ஸோ மெயின் லொக்கேஷனில் ஸ்கூலுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்ட் சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு வசதி உள்ளே கொடுத்துருக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா தென்காசி நகராட்சிக்குள்ளே இந்த இடம் வருது. ஸோ நாலு சென்ட் மனை, தெற்கு பார்த்த மனையாக இந்த மனை அமைஞ்சிருக்கு. அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பத்தி எட்டுங்கிற அளவில் நல்லா சமுக்கமாகவே அமைஞ்சிருக்கு. நாலு சென்ட்டுக்கு முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. இடத்த வாங்கி நீங்கள் உடனே வீடு கட்டலாம். சுற்றி வீடுகள் தான், எந்த இஷ்யூமே இல்லை. ஸோ இது வந்து உங்களுக்கு Oxford School அந்த ரோட்லேருந்து அடுத்த கட் ரோட்லேயே உங்களுக்கு வந்துடும். இங்கே வீடுகள் வர ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா இந்த இருபத்தி மூணு அடி ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அடுத்த கட் ரோட்டில் வீடுகள் நாலஞ்சு வீடுகள் இருக்குது. ஸோ அதில் தார் ரோடு வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இந்த இடம் சேலுக்கு வந்திருக்கு. விலையை லாஸ்ட்டில் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு. Oxford School க்கு ரொம்பவே பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு நூறு அடி வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு Oxford School வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஸ்கூலுக்கு பக்கத்தில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல வாங்கலாம். ஸோ இந்த இடத்துக்கு மேலே எந்த லைனுமே கிராஸ் பண்ணலை. ஸோ அந்த ரோடு தான் Oxford School road உங்களுக்கு. கொஞ்சம் பேர் நினைக்கிறது பார்த்தீங்கன்னா Oxford School க்கு பக்கத்தில் லைன் எதுவும் கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த இடத்துக்கு மேலே அப்படி எதுவுமே கிராஸ் பண்ணலை. கரெக்டாக தென்காசி ITI ரவுண்டானா ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இப்போ தென்காசி மாவட்டத்தோட மெயின் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ITI ரவுண்டானாலேருந்து ஈனாவிளக்கு வர தான் டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா உங்களுக்கு. ஸோ இந்த டைம் இன்வெஸ்ட் பண்ணுற நல்ல ஒரு ஆப்ஷன், நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இந்த ஏரியாவில் எல்லாமே. ரோட்டுக்கு மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஏரியா வரும். ஸோ அதுலேயுமே பிளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. எங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான பட்ஜெட்லேருந்து அதிக பட்ஜெட் வர இடங்கள் இருக்குது. எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம இடங்கள் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. ஸோ சீக்கிரத்தில் வீடுகளும் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது இந்த ஏரியாவில் இன்னும் ரேட் அதிகமாகும். Oxford School க்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடு கட்டி இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன். ITI ரவுண்டானிலேருந்து இந்த Oxford School போகிற மெயின் ரோடு. ஸோ சுற்றி வீடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். அது இல்லாமல் சென்ட் மேரிஸ் இன்ஸ்டியூட்டும் இங்கே தான் இருக்குது பக்கத்தில். இந்த இடத்தோட ப்ரைஸு சென்ட் எட்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். உங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.